மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான பெயர்ச்சியாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கிறது. ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் தான். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொந்தமாக சொத்து நிலம் வீட்டுமனை வீடு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களை வாரி வழங்குகிறார். மேலும் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷ நிகழ்வுகளை இனிதாக செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தத்தை அதிகப்படுத்துகிறார். சொத்துக்கள் ரீதியான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் மிகவும் சக்தி வாய்ந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் செவ்வாயை நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் செவ்வாய் சகோதரகாரகன் உத்துவேககாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் என பல்வேறு விதங்களான பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இப்படி செவ்வாய் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதங்களில் செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த வல்லமை வாய்ந்த மிகச்சிறந்த கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் செவ்வாய் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் தற்போது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு வகைகளான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்பது எல்லாவிதத்திலும் உங்களுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய மனம் அமைதி பெறக்கூடிய விதத்தில் கடன் சார்ந்த தொந்தரவுகள் நீங்குகிறது. மறைமுகமான சூழ்ச்சி செய்யக்கூடிய எதிரிகளிடமிருந்த எல்லாவிதமான சூழ்ச்சிகளையும் அடித்து நொறுக்குவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த இடமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி மற்றும் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு போன்ற இரண்டு கிரகநிலைகளுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகளை கொண்டவராக கருதப்படுகின்ற கிரகம் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும்தான். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான தடைகள் உடைத்தெறியப்படும். கடன் சுமைகள் உள்ளிட்ட வீண்விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் பலமாக நிறைந்து இனிதாக கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறில் அமர்ந்து கொண்டு மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்கும் செவ்வாயின் பார்வை கிடைக்கிறது. உங்களுடைய ஜென்மராசியை அஷ்டமஸ்தான பார்வையால் செவ்வாய் பார்க்கிறார். எனவே பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் இந்த தருணத்தில் நீங்கக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் நீங்குவதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து இனிதாக கிடைக்கும். மேலும் செவ்வாய் தன்னுடைய சுகஸ்தான நான்காம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் கைகூடும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி யோகங்கள் நிறைந்து மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இனிதாக கிடைப்பதற்கான முதல் தர யோகம் உண்டு என்பதை தீர்க்கமாக செவ்வாய் பகவான் தன்னுடைய பார்வையால் தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் ஆறிலிருந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி உங்களுடைய விரய வீண் செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் புதிய முதலீடுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக செவ்வாய் பகவான் பல்வேறு விதங்களான நன்மைகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் பல கிரகநிலைகளின் அமைப்பு உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் வெகுவிரைவில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனி முடிவடையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது.
அதிலும் குறிப்பாக செவ்வாய் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி நிதி சார்ந்த நெருக்கடிகள் பெருமளவில் குறையும் மறையும். எதிர்பாராத விதத்தில் புதிய பணவரவுகள் கிடைப்பதற்கான யோகங்கள் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களில் சாதகமான தீர்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் இடர்பாடுகள் நீங்கி சாதகமான முன்னேற்றங்கள் பலமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளிலிருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகளை இந்த காலகட்டத்தில் நீக்குகிறார். அலுவலகம் ரீதியான நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான தடைகள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற வருமான உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய புதிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவற்றை கனகச்சிதமாக வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடி சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய திட்டம் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் துவங்குதல், வியாபாரத்தில் புதிய கிளை ஆரம்பித்தல் என பல்வேறு விதங்களான மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த அருமையான அற்புதமான காலகட்டத்தை தயவு செய்து நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு இரண்டாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் செவ்வாய் பகவானின் அற்புதமான அமைப்பு காரணமாகவும் அனுகூலமான நல்ல மாற்றங்கள் மிகவும் சிறப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறையில் உங்களுடைய நல்ல மதிப்பை அதிகரிப்பதோடு புதிய வாய்ப்புகளை நிறைந்து பெற்றுக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கட்சி மாறுதல் இடம் மாறுதல் என பல்வேறு வகைகளான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாகவும் இனிதாகவும் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கல்வியில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் முன்னேற்றங்கள் நிறைந்து இனிதாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் விவசாயத்தை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். செவ்வாய் மிகவும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்குகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். மேலும் இந்த செவ்வாய் பகவானின் அனுக்கிரகத்தால் புதிய விளைநிலங்கள் வாங்குவது உள்பட உங்களுடைய விவசாயம் சார்ந்த தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் ஆறில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகள் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு விதங்களான தடைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.